பிரியமானவர்களே, ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே காலை வேளையிலே தேவ சமூகத்திலே கூடும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்தபடினாலே நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் 10 மாதம் அளவும் மேக ஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் நம்மோடு கூட இந்த 9 மாதம் அளவும் நம்மை நடத்தி நம்மை பாதுகாத்து தம்முடைய கிருபையினாலே கர்த்தர் நிறைத்து பலவீன நாட்களே கர்த்தர் தம்முடைய பலனை தந்து பிரியமானவர்களே ஒவ்வொரு நாள் நம்முடைய தேவைகளை கர்த்தர் சந்தித்து நம்மை நடத்தி வந்தார். அல்லேலூயா. நெருக்கப்பட்டோம், வேதனைகள் பட்டோம், தேவையோடு இருந்தோம். ஆனால் கர்த்தர் ஒரு நாள் நம்மை கைவிடவே இல்லை. அல்லேலூயா. இந்த 10வது மாதத்துக்குள்ளே பிரவேசிக்கும்படியான பெரிய பாக்கியத்தை கர்த்தர் தந்திருக்கிறபடினாலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதத்திலேயும் ஆண்டவர் வித்தியாசமான ஒரு சூழ்நிலையை நடத்தும்படியாக ஆண்டவருடைய சமூகத்தை ஒப்பு கொடுக்கும்படியாக இருக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து நம்மை நடத்துவாராக. இந்த நாளை தியானத்துக்காக என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 27வது அதிகாரம், அப்போஸ்தலர் 27வது அதிகாரம் 44வது வசனம்.
மற்றவர்களில் சிலர் வலைகள் மேலும் சிலர் கப்பல் துண்டுகள் மேலும் போய் கரையேறவும் கட்டளையிட்டான்.
ஆம், சில கப்பல் துண்டுகள் மேலும் போய் கரையேறவும் கட்டளையிட்டார்கள்.
இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள்.
இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. ஒரு பிரயாணம் ஆரம்பிக்கிறது. 27வது அதிகாரத்தை முதல் வசனத்திலே ஒரு பிரயாணம் ஆரம்பிக்கிறது. ஆனால் அதனுடைய கடைசி வசனம் சொல்லுகிறது, அவர்கள் கரை சேர்ந்தார்கள். அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. இந்த நாளில் ஒரு பிரயாணத்தை நாம் ஆரம்பிக்கிறோம். 10வது மாதத்தினுடைய ஒரு பிரயாணத்தை நாம் ஆரம்பிக்கிறோம். இந்த 10வது மாதத்தை முடிவில் நாம் கரை போய் சேர வேண்டும். அல்லேலூயா. ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக நாம் கரை சேர்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும். வேதம் அதைத்தான் நம்ம கற்றுக் கொடுக்கிறது. 27வது அதிகாரம் முதலாவது வசனத்தில் அவர்கள் கரை பிரயாணப்படுகிறார்கள். பவுலும் பிரியமானவர்களே, பவுலோடு சேர்ந்த ஒரு சிலரும், அது மாத்திரமல்ல, அங்கே காவலால் நூற்றுக்கு அதிபதியாக யுஸ்து என்பவனோடு கூட அவர்கள் இத்தாலியா பட்டணத்துக்கு அவர்கள் பயணம் செய்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், ஆண்டவருக்காக சாட்சியாக நின்றபடினாலே இந்த பிரயாணம் ஆரம்பிக்கிறது. இது கர்த்தருக்கு ஏற்ற ஒரு பிரயாணம். அல்லேலூயா. உற்சாகம் சொல்ல அல்லேலூயா. என்ன சொன்னா, கர்த்தர் அதற்கு முன்பதாக இது ஆயத்தப்படுத்துகிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் 23வது அதிகாரத்துல நீங்கள் வரும்போது 11வது வசனத்தை வாசிக்கலாம். அன்று ராத்திரில கர்த்தர் பவுலின் அருகே நின்று, பவுலே திடன்கொள், நீ என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல ரோமாபுரியிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்றார். அல்லேலூயா. ஆண்டவர் ஒரு நோக்கத்தோடு பவுலை கர்த்தர் கொண்டு போகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆண்டவர் பவுலை ஒரு நோக்கத்தோடு ரோமாபுரிக்கு கர்த்தர் அழைத்து செல்கிறார். அந்த நோக்கம் அவரை குறித்த சாட்சி கொடுப்பதற்காக. அல்லேலூயா. இந்த மாதத்துல கர்த்தர் நம்மை ஒரு நோக்கத்தோடு நம்மை அழைத்து செல்லும்படியாக இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் உங்களை என்னை நடத்துவது கர்த்தருக்கு ஒரு நோக்கமாக இருக்கிறது. அது தேவ திட்டமாக இருக்கிறது. அல்லேலூயா. அது ஆண்டவருக்கு நம் சாட்சியுள்ள பிள்ளைகளாக ஜீவிக்கிற ஒரு பெரிய ஒரு காரியத்தை கர்த்தர் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அந்த சாட்சியாக இந்த மாதத்தில் நிற்கும்படியாக இன்றைக்கு இந்த பிரயாணத்தை நாம் ஆரம்பிக்கிறோம். அல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் நம் ஆண்டவருக்கு நாம் சாட்சிகளாய் நிற்கும்படியாக கர்த்தர் பவுலை ஒரு நோக்கத்தோடு இத்தாலியா பட்டணத்துக்கு கர்த்தர் அழைத்து செல்ல, எதுக்காக? எருசலேமில் அவன் எப்படி ஆண்டவருக்காக சாட்சியா நின்றானோ அதே போல ரோமாபுரியிலும் அவன் சாட்சியாக நிற்க வேண்டும். அல்லேலூயா. இந்த ஒரு பிரயாணம் எங்கு ஆரம்பிக்கிறது? இந்த மாதத்திலையும் நமக்கு ஒரு பிரயாணத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் பிரியமானவர்களே ஒரு பிரயாணத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த பிரயாணத்தை இன்றிலிருந்து நாம் ஆரம்பிக்கும்படியாக இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை நடத்த போகிறார். அல்லேலூயா. இந்த பிரயாணம் கர்த்தருக்கு ஏற்றது. அல்லேலூயா. இந்த பிரயாணம், இந்த 10வது மாதம் நாம் பண்ணுகிற பிரயாணம் கர்த்தருடைய திட்டமானது. அல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய திட்டத்தின்படி நம்மை நடத்தும்படியாக சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆனா இந்த பிரயாணத்திலே பிரியமானவர்களே அநேக பாடுகள், அநேக கஷ்டங்கள், அநேக வேதனைகள், அநேக காரியங்கள் நமக்கு உண்டு. ஆனா நமக்கு தெரியாது. அல்லேலூயா. ஒரு பிரயாணத்தை நாம் ஆரம்பிக்கிறோம். அந்த பிரயாணத்தின் நடுவில் நமக்கு என்னென்ன காரியங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார், என்னென்ன காரியங்களை கர்த்தர் செயல்படுத்த போகிறார் என்று சொல்லி நமக்கு தெரியாது. ஆனாலும் நாம் கரை போய் சேர்வோம். அல்லேலூயா. கர்த்தர் ஒருவர் நம்மை பாதுகாக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த பிரயாணத்துல 4 விதமான தடைகளை அப்போஸ்தலனாகிய பவுலும் அந்த கப்பலை பிரயாணம் செய்த எல்லாரும் சந்திக்கிறார்கள். முதலாவது என்ன தடை தெரியுமா? 4வது வசனத்தை வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 27:4.
அவ்விடம் விட்டு நாங்கள் புறப்பட்டு எதிர்காற்றாய் இருந்தபடியால் சிறியபோது தீவில் ஒதுக்கிலே ஓடினோம்.
அவ்விடம் விட்டு நாங்கள் புறப்பட்டு எதிர்காற்றாய் இருந்தபடினால், முதல்ல வந்தது எதிர்காற்று. ஒரு பிரயாணத்தை ஆரம்பிக்கிறோம், பவுல் ஆரம்பிக்கிறோம். அந்த பிரயாணம் பிரியமானவர்களே, அது லகுவாக ஆரம்பத்தில் அது மெதுவாக லகுவாக அது சாதகமாக அது ஆரம்பித்தது. ஆனால் இவர்கள் போக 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 முதலாவது அவர்களுக்கு வந்தது எதிர்காற்று. அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. இந்த எதிர்காற்று அவர்களுக்கு வந்தபடினாலே அவர்கள் கரை ஒதுங்கி ஒதுக்கில் அவர்கள் ஓடக்கூடியதான ஒரு சூழ்நிலை. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு பிரயாணத்தை நாம் ஆரம்பிக்கிறோம். இந்த மாதத்துல நமக்கு அநேக எதிர்காற்றுகள் நமக்கு வரலாம். அல்லேலூயா. நம்முடைய அந்த பிரயாணத்துல நாம் ஒரு நோக்கத்தோடு இந்த பிரயாணத்தை ஆரம்பிக்கிறோம். ஆண்டவருடைய திட்டமாக அது இருக்கிறது. தேவ திட்டம் நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதத்துல செயல்படும் போது கர்த்தர் தம்முடைய திட்டத்தை செயல்படுத்த வரும்போது சில எதிர்காற்றுகள் நமக்கு விரோதமாக வீசத்தான் செய்யும். அல்லேலூயா. கேட்பாங்க, ஏன் நீ ஆண்டவர் ஆராதித்து உனக்கு என்ன பிரயோஜனம்? ஆண்டவரை பற்றி கொண்டிருப்பதனால் உனக்கு என்ன பிரயோஜனம்? ஆண்டவரை நான் உறுதியை நீ பற்றி இருக்கிறவன உனக்கு என்ன பிரயோஜனம்? நம்முடைய விசுவாசத்துக்கு எதிராக ஒரு எதிர்காற்று வீசி கொண்டுதான் இருக்கும். அல்லேலூயா. ஆனா பிரயாணத்திலே நம்முடைய விசுவாசத்தை என்ன செய்யக்கூடாது? தளர விட கூடாது. நல்லா புரிந்து கொள்ளணும். ஏன்னா இது தேவ திட்டம். ரோமாபுரில் போய் சேர வேண்டும் என்பது தேவ திட்டம். அல்லேலூயா. இந்த பிரயாணம் தேவ திட்டம். ஒரு விசுவாசத்தோடு இன்றைக்கு ஆரம்பிக்கிறோம். கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் பாதுகாப்பார், கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். இந்த மாதத்தில் அதிசயங்களை அற்புதங்களை செய்வாங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசத்தோடு இந்த பிரயாணத்தை நாம் ஆரம்பிக்கிறோம். இந்த மாதத்தின் முடிவுக்குள்ளே அநேக எதிர்காற்றுகள், நம்முடைய விசுவாசத்துக்கு எதிரான பிரியமானவர்களே அநேக வார்த்தைகள் வரலாம், அநேக எதிர்காற்றுகள் வீசலாம். ஒரு நாள் நம்முடைய விசுவாசத்தை விட்டு நாம் வழி விலகி போகக்கூடாது. அல்லேலூயா. இரண்டாவது நமக்கு வரக்கூடிய காற்று என்ன தெரியுமா? அதே 27வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுது பாருங்க. காற்று எங்களை தடுத்தபடினாலே நாங்கள் அநேக நாள் மெதுவாய் சென்று வருத்தத்தோடு கிதுனு பட்டணத்தில் எதிரே வந்து சல்மோனை ஊருக்கு எதிராய் கிரேத்தா தீவு ஒதுக்கிலே ஓடினோம். ரெண்டாவது தடுக்கும், தடுக்கிற ஒரு காற்று. காற்று எங்களை தடுத்தபடினால சில தடைகள் நம்முடைய வாழ்க்கையில வரும். சில தடைகள் பிரியமானவர்களே நம்மை தடுக்கிறது போல சில தடைகள் நம்முடைய வாழ்க்கையில வரும். அதனாலே அநேக வருத்தங்கள், பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில வரலாம். ஆனா ஒரு நாளும் சோர்ந்து போகக்கூடாது. அல்லேலூயா. ஏன்னா நம்முடைய இந்த மாத பிரயாணம் யாருக்கு ஏற்றது? அது கர்த்தருக்கு ஏற்ற பிரயாணம். அல்லேலூயா. இன்றைக்கு அந்த பிரயாணத்தை துவங்க வைப்பது யாரு? கர்த்தர் நம்மை நடத்த துவங்க வைக்கிறார். இந்த மாதம் கர்த்தர் நடத்த போகிறார். ஏன்னா நம் ஆண்டவருக்கு சாட்சியுள்ள பிள்ளைகள் ஒரு நோக்கத்தோடு கர்த்தர் இந்த மாதத்தை நடத்தும்படியாக இருக்கிறார். அதனால முதலாவது நமக்கு எதிர்காற்று வரலாம், நம்ம விசுவாசம் சோர்ந்து போகக்கூடாது. ரெண்டாவது பிரியமானவனுடைய பிரயாணத்தை தடுக்கிற ஒரு நோக்கத்தோடு பிரயாணத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம், கர்த்தர் ஆரம்பிக்கிறார். அதை தடுக்கிற ஒரு காற்று நமக்கு விரோதமாக வரலாம். அதனால வருத்தங்கள், பாடுகள் அநேகம் வரலாம். ஆனா ஒரு நாளும் சோர்ந்து போகக்கூடாது. அல்லேலூயா. ஏன்னா இந்த பிரயாணம் கர்த்தருக்கு ஏற்ற ஒரு பிரயாணம். நம்முடைய விசுவாசம் ஆண்டவராக மட்டும்தான் இருக்கணும். மூன்றாவது என்ன நடக்கும்னு சொன்னா 14வது வசனத்தை வாசிக்கலாம்.
கொஞ்ச நேரத்துக்குள்ளே
கொஞ்ச நேரத்துக்குள்ளே
யூரோக்கிலிதோன் என்னும்
யூரோக்கிலிதோன் என்னும் கடுங்காற்று,
கடும் காற்று அதில் மோதிற்று.
பெரிய காற்று. அடுத்த வசனம் சொல்லு, அது காற்று அடிக்கிற திசையிலே அவர்கள் போனார்கள். சில வேளையில பிரியமானவர்களே, நமக்கு என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது, திசை தெரியாம நிற்போம். நம்மளே சொல்லலாம், அடுத்து நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியல, என்ன செய்ய போகிறோம் எனக்கு தெரிய மாட்டேங்குது, என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இங்க நடந்த காரியம் அதுதான், கடுங்காற்று. முதல்ல எதிர்காற்று வந்தது, ரெண்டாவது தடுத்தது, மூன்றாவது கடுமையான ஒரு காற்று கப்பலை அங்கே உருவாகிறது. பிரியமானவர்களே, அவர்கள் காற்றடிக்கிற திசையிலே போனார்கள். எந்த திசை போறோம் அவங்களுக்கு தெரியல. அதே போல திசை தெரியாமல் நாம் அலைகிற ஒரு சூழ்நிலை நமக்கு வரலாம். என்ன செய்ய போகிறேன், என்ன நடத்த போகிறேன், இந்த மாதத்துல என்னுடைய வாழ்க்கை எப்படி நடத்த போகிறேன், இந்த மாதத்துல என்னுடைய சூழ்நிலை என்ன, இந்த மாதத்துல நான் எப்படி நடக்க போகிறேங்கிற ஒரு எண்ணம் வரலாம். சோர்ந்து போகாதீர்கள், கர்த்தர் உங்களை நடத்துவார். அல்லேலூயா. கர்த்தருடைய பாதுகாப்பு கண்டிப்பா உங்களோடு கூட இருக்கும். நான் என்ன செய்ய போகிறேன், திசை தெரியாமல் நம்ம நின்று கொண்டு இருக்கலாம். கர்த்தர் ஒருவரே நமக்கு வழிகாட்டியாக நம்மை நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நான்காவது வருகிற காற்று என்ன தெரியுமா? 18வது வசனத்தை வாசிக்கலாம். மேலும் பெருங்காற்று மழையில்
மழையில் நாங்கள் மிகவும் அடிபட்டபடி மறுநாள் சரக்குகளை
அடிபட்டபடினால் மறுநாள் சில சரக்குகளை, சில இழப்புகள் நமக்கு வரலாம்.
கடலில் எறிந்தார்கள்.
சில இழப்புகள் நமக்கு வரலாம். ஆனா உயிர் சேதம் அல்ல, நம்முடைய பொருள் சேதம். அல்லேலூயா. சில வருமானங்கள் நம்ம இழக்கூடிய சூழ்நிலை வரலாம். வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். சில வருமானம் நமக்கு வர வேண்டிய வருமானத்தை நம்ம இழந்து நிற்கலாம், வராமல் அது தடைப்பட்டதாக நிற்கலாம். ஆனா எந்த நிலைமையிலையும் நாம் சோர்ந்து போகக்கூடாது. ஏன்னு சொன்னா கரை சேர்க்கிறவர் கர்த்தர் ஒருவர். அல்லேலூயா. அதான் நான் சொன்னேன், ஒன்றாவது வசனத்தை புறப்பட்டார்கள், கடைசி வசனத்திலே கரை சேர்ந்தார்கள். இடையிலே வந்தது முதலாவது எதிர்காற்று, ரெண்டாவது வந்தது தடுக்கிற ஒரு காற்று, மூன்றாவது கடுமையான ஒரு காற்று, நான்காவது பெருங்காற்று. நான்கு விதமான தடைகள் வந்தது. ஆனா அந்த தடைகளாலே பவுலை ஒண்ணுமே செய்ய முடியல. அல்லேலூயா. பவுலை ஒண்ணுமே செய்ய முடியல. ஏன்னா இந்த பிரயாணம் கர்த்தருக்கு ஏற்றதாக இருந்தது. அல்லேலூயா. கர்த்தர் இந்த பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார். எது ரோமாபுரியில் என்னை சாட்சியாக நிற்க வேண்டும் என்று சொல்லு கர்த்தர் இந்த பிரயாணத்தை ஆரம்பித்தான். ஆரம்பிக்கும் போது அது சூழ்நிலை சாதகமாக தான் இருந்தது. ஆனால் போக போக பிரியமானவர்களே, அநேக தடைகளும் அநேக பாடுகளும் அநேக காரியங்களும் வந்தபோது அவர்கள் சோர்ந்து போனார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களை விடவில்லை, கர்த்தர் கூடவே இருந்தார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நான்கு விதமான பாடுகள் வரும்போது சில தவறான ஆலோசனைகளை நம்ம எடுத்து விடுகிறோம். இது மாத்திரமல்ல, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பிரியமானவர்களே, எதிர்காற்று வரும்போது, தடுக்கிற ஒரு காற்று வரும்போது, கடுங்காற்று வரும்போது, ஒரு பெரிய காற்று நம்ம வாழ்க்கையில வீசும்போது, சில காரியங்களை இழக்கும் போது, விசுவாச சோதனை வரும்போது, பிரியமானவருடைய பிரயாணத்தை தடுக்கும் போது என்ன செய்வோம் என்று சொல்லி அறியாமல் இருக்கும்போது சில தவறான முடிவுகளை நாம் எடுக்கிறோம். இங்கே நடந்தது அப்படிதான். இந்த பிரயாணத்துல சில மூன்று விதமான தவறான ஒரு முடிவு நடக்கிறது. என்ன முடிவு தெரியுமா? முதலாவது 11வது வசனம் சொல்லுது பாருங்க. நூற்றுக்கு அதிபதி பவுல் சொல்லப்பட்டவைகளை பார்க்கிலும் மாலுமியும் கப்பல் எஜமானனையும் நல்லா புரிஞ்சுக்கிடணும்.
பவுலினால் மாலுமியை கப்பல் எஜமான் அதிகமாய் நம்பினான்.
பவுல் சொல்லுகிறான், நம்ம கரை போய் சேர்வோம் சொல்லுகிறான். ஆனா பவுல் சொன்ன வார்த்தை காட்டிலும் மாலை கப்பல் ஓட்டிகளுடைய ஆலோசனை அவன் அதிகமாக நம்பினான். பைபிள தான் சொல்லுது, நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்ட வார்த்தை பார்க்கிலும் அந்த மாலுமிய கப்பல் எஜமான் அதிகமாக என்ன செய்தான், அவன் நம்பினான். இன்னைக்கு அநேகருடைய சூழ்நிலை தான். ஆண்டவருடைய வார்த்தை என்ன செய்ய மாட்டோம். சில போராட்டங்கள், சில அதான் நம்முடைய தவறான ஒரு காரியம். சில போராட்டங்கள், சில பாடுகள், இப்படிப்பட்ட நான்கு விதமான காற்றுகள் நம்முடைய வாழ்க்கையில வீசும் போது தவறான ஆலோசனை, கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்ய மாட்டோம், நம்ம கேட்க மாட்டோம். அல்லேலூயா. ஆனா பிரயாணம் யாருடையது? கர்த்தருடைய பிரயாணம். அல்லேலூயா. அவரே நம்மை நடத்துகிறவர், அவரே நம்மை பாதுகாக்கிற. இந்த மாதத்தை அவர் தான் நம்மை நடத்த போகிறார். அவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கும். நம்ம ஆரம்பித்திரு, இன்றைக்கு ஆரம்பிக்கிறோம். கர்த்தர் ஒருவரே நம்மை நடத்த வல்லமுள்ள தேவனாக. ஆனா இந்த மாதத்துல சில பாடுகள், சில நெருக்கங்கள், சில காரியங்கள் வரும்போது நாம் செய்கிற முதல் தவறான காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரை மறந்து போவோம், கர்த்தருடைய வசனத்தை மறந்து போவோம். நம்முடைய அறிவு, நம்முடைய பணம் என்ன சொல்லுகிறதோ, நம்முடைய வசதி என்ன சொல்லுகிறதோ, நம்முடைய அறிவு என்ன சொல்ல, அதன்படியே நம்ம நடக்கிற பிள்ளைகளாக மாறிவிடும். இங்க அதான் நடந்தது. பவுல் சொன்ன வார்த்தை அவங்க என்ன செய்யல, நம்பவே இல்லை. கப்பல் மாலுமியை நம்பினார்கள். எனவே தான் அந்த பிரயாணத்தில் சில தடுமாற்றங்கள் இங்கே உருவானது. இரண்டாவதாக 12வது வசனத்தை வாசிக்கலாம்.
அந்த துறைமுகம் மழைக்காலத்தில் தங்குவதற்கு வசதியாய் இராதபடியினால் அவ்விடத்தை விட்டு தென்மேற்கையும் வடமேற்கையும் நோக்கி கிரேத்தா தீவிலுள்ள துறைமுகமாகிய பேனிக்ஸ் இடத்திலே சேரக்கூடுமானால் மழைக்காலத்தில் தங்கும்படி அநேகம் பேர் ஆலோசனை.
அந்த துறைமுகம் மழை காலத்துல தங்குவதற்கு வசதியா இராதபடியினால் அவ்விடத்தை விட்டு தென்மேற்கையும் வடமேற்கையும் நோக்கி இருக்கும் கிரேத்தா தீவில் உள்ள துறைமுகமாக பேனிக்ஸ் என்னும் இடத்துல சேரக்கூடுமானால் சேர்ந்து மழை காலத்துல அநேக தவறான வழி நடத்துதல். அநேக சொல்லுவாங்க, அது அப்படி செய்தெல்லாம், இது எப்படி செய்தால், அப்படி செய்தால் நலமாக இருக்கும், இதை எப்படி செய்தால் நலமாக இருக்கும் என்று சொல்லி அநேகர் ஆலோசனை சொல்லுவாங்க. சில வேளை தவறாக வழி நடத்தப்படுகிறோம். அல்லேலூயா. இவங்க பிரயாணம் எங்க இருக்கணும்? ரோமாபுரியை நோக்கி இருக்கணும். அல்லேலூயா. இத்தாலி பட்டணத்தை நோக்கி தான் பிரயாணம். ஏன்னா பிரயாணத்தை நடத்துகிறவர் கர்த்தர். அல்லேலூயா. கர்த்தரே அந்த பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார். நம்முடைய பிரயாணம் அதுதான். கர்த்தர் ஆரம்பிக்கிறார். கர்த்தருடைய திட்டத்தின்படி அது செயல்படக்கூடியதாக இருக்கும். வழியில அநேகர் ஆலோசனை சொல்வார்கள், நம்முடைய விசுவாசத்தை விலக்கும்படியாக, ஆண்டவரை விட்டு வழி விலக்கும்படியாக, ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு நம்மை விலக்கும்படி, அவருடைய கற்பனையை நாம் கை கொள்ளாதபடிக்கு கற்பனை மீறும்படியான அநேக விதமான ஆலோசனைகள் வரும். தவறாக வழி நடத்தப்படக்கூடாது. அல்லேலூயா. ஏன்னா இந்த பிரயாணம் கர்த்தருக்கு ஏற்ற பிரயாணம். கர்த்தர் நடத்த போகிறார். என்ன வந்தாலும் சரி, கர்த்தர் நம்மோடு கூட நம்மை நடத்த போகிறார். அல்லேலூயா. ஆனா எதில் வருகிற காரியம் தான். மூன்றாவது என்ன நடந்தது தெரியுமா? 13வது வசனத்தை வாசிக்கலாம்.
தென்றல் மெதுவாய் தாங்கள் கோரினது கைகூடி வந்ததென்று அவ்விடம் விட்டு பெயர்ந்து கிரேத்தா தீவுக்கு அருகாக ஓடினார்.
மெதுவாயிருந்தபடியினால் கைகூடி வந்தது என்று எண்ணி நல்ல சாதகம் இல்லாத சூழ்நிலையே அவங்களை சாதகமாக எண்ணுகிற ஒரு காரியம், தவறான ஒரு பார்வை. காற்று அடிக்கிறது, எல்லாம் நடக்கிறது, கொஞ்சம் அமைதலான உடனே காரியம் நமக்கு கைகூடி வருகிறது என்று சொல்லி ஒரு தவறான ஒரு பார்வை. ஏன்னா அடுத்த வசனம் தான் 15வது வசனத்துல தான் என்ன காற்று அடிக்குது?
கப்பல் அதில் அகப்பட்டுக் கொண்டு காற்றுக்கு எதிர் போய் நீங்காதபடியினால் காற்றின் போக்கிலே போனான்.
ஆ ஆ ஆ ஆ அங்கதான் எதிர்காற்று வீசுது. நல்லா புரிஞ்சுக்கிடணும். சாரி, 14 கடுமையான ஒரு காற்று. ஆனா 13ல மெதுவாக இருக்கிறது சொல்லி, தனக்கு சாதகமான சூழ்நிலை என்று சொல்லி ஒரு தவறான ஒரு பார்வையோடு அவர்கள் நடத்தப்பட்டார்கள். ஆனா காற்று அங்கதான் இருந்தது. அல்லேலூயா. ஏன்னா கர்த்தர் சொன்ன வழியில் அவங்க என்ன செய்யல, நடக்கல. கர்த்தர் ஒரு பிரயாணத்தை ஆரம்பித்திருக்கிறார். கர்த்தருக்கு ஏற்ற வழி, கர்த்தர் சொன்ன காரியத்தை நிறைய நடத்த விருப்பம் இல்லை. கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய பவுல் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறான். பவுல் சொல்லுகிறான், இந்த பிரயாணத்தில் யாருக்குமே ஒண்ணு வராது, கர்த்தர் நடத்துவார் என்று சொல்ல. அல்லேலூயா. கர்த்தர் நம்மை நடத்துவார் என்று சொல்ல அவன் தெளிவாக சொல்ல. ஏன்னா நீங்க 24வது வசனத்தை படிச்சு பாருங்க.
பவுலே, பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும்.
பயப்படாத, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும், இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் ஒருவனும் சாக மாட்டான், எல்லாரும் உயிரோடு தான் இருப்பான்னு சொல்லி பவுல் ஆலோசனை சொல்றான்.
உன்னுடனே கூட யாத்திரை தேவன் உயிர்களாயிருப்படியால்.
ஆனா பவுலுடைய ஆலோசனை கேட்க யாருமே அங்க இல்லை.
ஆண்டவரே சொல்றாரு, டேய் உன்னோடு கூட என் பிரயாணம்னு எல்லாரையும் நான் உங்க கரை சேர்ப்பேன்னு கர்த்தரே சொல்றாரு. ஆனா அதை கேட்க யாருமே இல்லை. எல்லாரும் தங்களுடைய தவறான பிரியமான ஆலோசனைப்படி மற்றவர்கள் சொல்லுகிற அந்த வார்த்தையின்படி தன்னுடைய தவறான நோக்கத்தின்படி நடந்தார்களே தவிர கர்த்தருடைய வார்த்தை அங்கே ஏற்றுக்கொள்ள யாருமே இல்லை. எனவே தான் நம் தவறாக இந்த மாதத்தை வழி நடத்தப்படக்கூடாது. பிரியமானவர்களே, எதிர்காற்று வரலாம், தடுக்கிற காற்று வரலாம், கடுமையான காற்று வரலாம், எதிர்காற்று வரலாம். ஆனால் தவறான ஆலோசனை, தவறான பார்வை, மற்றவர்களுடைய காரியங்களின்படி நாம் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த பிரயாணம் கர்த்தருக்கு ஏற்ற ஒரு பிரயாணம். அல்லேலூயா. உற்சாகமா அல்லேலூயா. அப்ப இந்த பிரயாணத்துல பவுல் எப்படி கரை போய் சேர்ந்தான்? இவ்வளவு பாடுகள், இவ்வளவு நெருக்கங்கள், இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு சூழ்நிலைகள், தவறான ஆலோசனை, தவறான பார்வை. பிரியமானவர்களே, அநேகருடைய ஆலோசனைகள் செயல்படுகிறது. தேவன் பிரயாணத்தை ஆரம்பித்தாலும் தேவ திட்டம் அங்கு செயல்படவில்லை. தேவனுடைய காரியத்தை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள அவங்க விருப்பம் இல்லை. எந்த ஒரு காரியத்தை செய்யல. ஆனா பவுல் எப்படி கரை போய் சேர்ந்தான்? இன்றைக்கு கர்த்தர் நடத்த போகிறார். அல்லேலூயா. முதலாவதாக அப்போஸ்தலர் 27வது அதிகாரம் 23, 24 வசனத்தை வாசிக்கும் போது வேதம் நமக்கு ஒரு காரியத்தை, ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவன் இந்த ராத்திரில என்னிடத்தில் வந்து நின்று, பைபிளை பயப்படாதே, ராயனுக்குமாக நிற்க வேண்டும், இதோ உன்னுடனே யாத்திரை பண்ணுகிற யாவரையும் நான் உனக்கு தயவு பண்ணினேன்.
ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதன் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக யாவரையும் தேவன் உனக்கு தயவு.
அல்லேலூயா. கர்த்தர் என்னை பாதுகாப்பாருங்கிற விசுவாசம் நமக்கு இருக்கும். அல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் பிரியமான எத்தனை பாடு, எத்தனை நெருக்கங்கள், என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, ஒரு தவறான ஆலோசனை எடுத்து விடக்கூடாது. மற்றவர்கள் சொல்லுகிறார்கள் சொல்லி கர்த்தரை விட்டு விலகி விடக்கூடாது. தவறான பார்வை நமக்குள்ள இருக்கக்கூடாது. வேதம் சொல்லுது, முதலாவது கர்த்தர் என்னை பாதுகாப்புங்கிற விசுவாசம் நமக்கு வேணும். அல்லேலூயா. கப்பல் எல்லாரும் பயந்திருந்தாங்க. பவுலுக்குள்ள எந்த கலக்கமும் எந்த பயமும் இல்லை. ஏன்னா அவனுக்கு தெரியும் என்னை நடத்துகிறவர் கர்த்தர் என்று சொல்ல. அல்லேலூயா. அதான் அவன் சொன்னான். என்ன சொன்னான்? நான் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவன். என்னை ஆட்கொண்டிருக்கிறவர் யார் என்று சொல்லி எனக்கு தெரியும். நான் சேவிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி அவர் தம்முடைய தூதனை எனக்காக இந்த ராத்திரியில் அனுப்பி வைத்தார். அல்லேலூயா. அவர் என்னை பலப்படுத்தி இருக்கிறார், அவனை கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லி இருக்கிறாரு. அவர் கொண்டு போய் சேர்ப்பார். முதலாவது அவனுக்குள்ள இருந்த விசுவாசம், கர்த்தர் என்னை பாதுகாப்பார். அல்லேலூயா. அந்த விசுவாசத்தோடு அந்த பிரயாணத்தை அவன் ஆரம்பிக்கிறான். இரண்டாவதாக 24வது வசனத்துல அவன் சொல்ல, 24வது வசனம் சொல்றான், பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும், இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ண. ஏன்னா அவனுக்கு தெரியும், என்னை பற்றி தேவனுடைய நோக்கம் எதுவோ அது கண்டிப்பாக என் வாழ்க்கை நிறைவேறும் என்று சொல்லி அவனுக்கு தெரியும். அல்லேலூயா. அதான் அவன் சொல்றான், பவுலே பயப்பட, ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். ஏன்னா ஏற்கனவே ஆண்டவர் சொல்லிட்டாரு, ரோமாபுரில் நான் உன்னை கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொன்னார். அல்லேலூயா. நீ எருசலேமில் எனக்கு சாட்சியா இருந்த போல, அப்போஸ்தலர் 23:11 சொன்ன பிரகாரமாக நீ எருசலேமில் எப்படி இருந்து அதே போல ரோமாபுரில் நிற்க வேண்டும். நான் தான் உன்னை அழைத்து கொண்டு போகிறேன். அந்த நோக்கம், நான் எதற்காக செல்லுகிறேன் அந்த நோக்கத்துல அவன் உறுதியாக அவன் நிற்கிற ஒரு காரியத்தை நீங்கள் நான் அறிந்து கொள்ள முடியும். அப்ப முதலாவது ஒரு காற்று, ஒரு பெரிய ஒரு கார் நடக்குது, எல்லாவற்றையும் நிறுத்தணும் சொன்னா நங்கூரம் போடுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். முதலாவது விசுவாசம் என்கிற நங்கூரத்தை நாம் போடுகிற பிள்ளைகளாக இருக்கணும். அல்லேலூயா. இரண்டாவது வெளிப்பாடு என்கிற நங்கூரம், கர்த்தனை நடத்துவான், என்னை ஒரு நோக்கத்தோடு கர்த்தர் அழைத்து செல்லுகிறான். இந்த மாதம் முழுதும் என்ற பிரயாணம் கர்த்தருக்கு ஏற்றது, கர்த்தனை இந்த மாதத்தை நடத்துவாங்கிற அந்த தரிசனம், அந்த வெளிப்பாட்டு என்கிற அந்த நங்கூரத்தை நாம் சரியாக போடுவோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மை பாதுகாக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. மூன்றாவதாக நாம் போட வேண்டிய நங்கூரம் என்ன தெரியுமா? 25வது வசனத்தை வாசிக்கலாம்.
ஆனபடியினால் மனுஷரே, திடமனதாயிருங்கள்.
ஆனபடியினால் மனுஷரே திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையா இருக்கிறேன்.
நான் சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன்.
ஆண்டவர் என்ன சொன்னாரு? உன்னை சாட்சியை நிறுத்துவேன். அல்லேலூயா. பவுலுடைய நம்பிக்கை என்ன? அக்கறை போய் நான் சேர்வேன். அல்லேலூயா. அவனுக்கு தெரியும், நான் அக்கறை போய் சேர்வேன், கர்த்தர் இந்த மாதத்தை நடத்துவார், இந்த பிரயாணத்திலே கர்த்தர் என்னோடு கூட இருப்பார், ஒரு சேதம் வராதபடி என்னை பாதுகாக்க கர்த்தர் வல்லமை. அதவன் சொன்ன கர்த்தமே நான் நம்பிக்கை இருக்கேன். அல்லேலூயா. ஒருவனுக்கு ஒரு சேதம் வராது. பிரியமானவர்களே, அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொள்ளுகிற அந்த நங்கூரம். கர்த்தர் நமக்கு சில வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு தருவார். சில பாடுகள் நெருக்கங்கள் நடுவில் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது, இந்த மாதத்தை நீங்கள் ஜெபம் பண்ணும்போது சில வார்த்தைகளை கர்த்தர் தருவார். அந்த வார்த்தைகளை என்ன செய்யணும்? உறுதியாக பற்றி கொள்ளணும். ஏன்னா அந்த வார்த்தை தான் உங்களை நடத்தும். பவுலை நடத்துவது தேவனுடைய வார்த்தை தான். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், நான் கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொன்னார். அந்த வார்த்தை அவன் நம்பி இருக்கிறான். அந்த வார்த்தை வாக்குத்தத்தம்ங்கிற அந்த நங்கூரம் அவனுக்குள்ளே இருந்தது. முதலாவது விசுவாசம்ங்கிற நங்கூரத்தை அவன் போட்டு வைத்திருந்தான். இரண்டாவதாக பிரியமானவர்களே, தன்னுடைய நோக்கம் என்ன, அந்த தரிசனத்தை வெளிப்பாட்டை குறித்த நங்கூரத்தை அவன் போட்டு வைத்திருந்தான். மூன்றாவதாக கர்த்தனை நடத்துவார், அவருடைய வாக்குத்தத்தத்தை குறித்த அந்த நம்பிக்கைங்கிற நங்கூரத்தை அவன் போட்டு வைத்திருந்தான். அல்லேலூயா. நான்காவதாக அவன் செய்த காரியம் என்ன தெரியுமா? 35வது வசனத்தை வாசிக்கலாம்.
இப்படி சொல்லி அப்பத்தை எடுத்து எல்லாருக்கும் முன்பாகவும் தேவனை ஸ்தோத்தரித்து அதை பிட்டு தொடங்கினான்.
ஆ ஆ ஆ ஸ்தோத்தரித்து அதை பிட்டு புசிக்க ஆண்டவரை மகிமைப்படுத்தினான். அல்லேலூயா. எல்லாரும் பயத்தோடு இருக்கிறாங்க, எப்படி நடக்க போகிறோம், அக்கறை போய் சேர்வோமா, அக்கறைக்கு நாம் பிரயாணப்பட்டோமே, இத்தாலிய பட்டணத்திலிருந்து பிரயாணப்பட்டோமே, அக்கறை போய் நம்ம சேர்வோமா, நம்முடைய காரியம் என்ன, எப்படிப்பட்டதாக இருக்கும்ங்கிற கலக்கத்தோடு இருக்கும்போது பவுல் ஆண்டவரை மகிமைப்படுத்தினான் என்று பைபிள் சொல்லுகிறது. அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலைமையா இருந்தாலும் சரி, பிரியமானவர்களே, கர்த்தரை மகிமைப்படுத்த நாம் கற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. அதான் தாவீது சொன்ன, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், நான் நினைச்சப்படுதலை அசைக்க, கர்த்தர் எனக்கு முன்னால் இருக்கிற. பவுல் அதுதான், பவுல் என்னதான், கர்த்தர் நடத்துகிறான், அதனால நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காற்று வீசுகிறது, நான்கு விதமான காற்றுகள் அவனை நோக்கி வருகிறது. ஆனால் அந்த காற்றின் நடுவில், அவன் தவறான ஆலோசனை, தவறான முடிவுகள் நடுவில் அவன் கர்த்தரை மகிமைப்படுத்தினான். அல்லேலூயா. ஏன்னா அவனுக்கு தெரியும் கர்த்தனை நடத்துவார். அல்லேலூயா. அதனாலதான் பவுல் வேதம் கடைசி வசனம் சொல்லுது, அவர்கள் கரை போய் சேர்ந்தார்கள். பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே நாமும் கரை போய் சேரும்படியான கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவார். அல்லேலூயா. அநேக இப்ப கடுங்காற்று வீசலாம், பெருங்காற்று வீசலாம், எதிர்காற்று வீசலாம், தடுக்கிற ஒரு காற்று வரலாம், தவறான ஆலோசனை, தவறான பிரியமான செயல்பாடுகள், தவறான காரியங்கள் நமக்கு விரோதமாக வரலாம். கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களை நடத்துவார். அல்லேலூயா. ஏன்னா இந்த பிரயாணம் கர்த்தருக்கு ஏற்ற பிரயாணம். கர்த்தர் இந்த மாதத்தை உங்களை சாட்சியாக நிறுத்துவார். அல்லேலூயா. உங்களுடைய சாட்சி பெரிதாக இருக்கும். வருகிற பாடுகள் சோதனை கண்டு துவண்டு போகாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் நீங்க எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொண்டு வருவார். எண்ணி முடியாத அதிசயங்களை, சொல்ல முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். நீங்கள் எதிர்பாராத ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொண்டு வருவார். நீங்க தத்தளித்து நிற்கும்போது அவர் நங்கூரமாக உங்களோடு கூட உங்களை பாதுகாக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. எந்த சூழ்நிலையும் சரி, ஒரே ஒரு நம்பிக்கை, இந்த மாதத்துல நான் அக்கறை போய் சேர்வேன். அல்லேலூயா. இந்த மாதத்தை முடித்து 11வது மாதத்தில் நினைச்சேன் நான் பிரவேசிப்பேன். என் பிரயாணம் கர்த்தருக்கேற்ற பிரயாணம். இன்றைக்கு நான் அந்த பிரயாணத்தை ஆரம்பிக்கிறேன். என்னை நடத்துகிறவர் கர்த்தர், என்னை பாதுகாக்கிறவர் கர்த்தர், என்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர், அவர் என்னை நடத்துவார் என்கிற அந்த விசுவாசத்தோடு இன்றைக்கு இந்த பிரயாணத்தை ஆரம்பியுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற ஒரு மாதமாக இருக்கும். அல்லேலூயா. இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களை சாட்சியாக நிறுத்துவார். அல்லேலூயா. உங்களை எல்லாத்தையும் உங்களை கர்த்தர் சந்தித்து உங்களை வழி நடத்துவார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட பாக்கியத்தை கர்த்தர் தரும்படியாக அவருடைய சமூகத்தை அர்ப்பணித்து கடந்து செல்லுமா? கர்த்தர் அவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம்.